தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை அறிக்கையை குறிப்பாக சென்னை முழுவதுமே நூறு இடங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்ய தமிழ்நாடு அரசு திட்டம் தீட்டியிருக்கிறது. குறிப்பாக அடுத்த ஆண்டு தேர்தல் வரவிருக்கும் நிலையில் தமிழக அரசு இந்த மானிய கோரிக்கை இந்த பட்ஜெட்டை நாற்பது நாள் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். முதல் நாள் பட்ஜெட் நடக்கும், தமிழக அரசின் பட்ஜெட். அதற்கு பிறகு அதற்கு அந்த துறை சார்ந்த மானிய கோரிக்கை நடைபெறும். இந்த பட்ஜெட் என்பது அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழலில் இந்த ஆண்டு தமிழக அரசு தெளிவான முறையில் திட்டமிட்டிருக்கிறார்கள். என்றால் அதுக்கேற்றப்ப இந்த முறை பல்வேறு கவர்ச்சிகரமான அறிவிப்பு இருக்கும் எதிர்பார்க்க. ஏன்னா இந்த ஆண்டு தாக்கல் செய்யக்கூடிய முழுநீள பட்ஜெட்டாக இருக்கிறது. அடுத்த ஆண்டு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்வார்கள். அதற்கு முன்பாக அதாவது அதற்காக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அது சென்னை மாநகரம் முழுவதுமே அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பெருநகர சென்னை மா சென்னை மாநகராட்சி உட்பட்ட சென்ட்ரல் ரயில் நிலையம், முரசொலி மாறன் பூங்கா, அண்ணாநகர் டவர் பூங்கா, கோயம்பேடு பேருந்து நிலையம், மெரினா கடற்கரை, பாண்டி பஜார் சாலை, கத்திப்பாரா பூங்கா, பெசன்ட் நகர் கடற்கரை, திருவான்மியூர் கடற்கரை, டைட்டில் பார்க் சந்திப்பு உள்ளிட்ட நூறு இடங்களில் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஒன்பதரை மணி முதல் ஒளிபரப்பு செய்யப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வேளாண் நிலை அறிக்கையும் எல்இடி திரையில் வாயிலாக நேரடி ஒளிபரப்படவும் செய்யப்பட்டது திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மண்டலங்கள் வாரியாக இந்த ஒளிபரப்பு செய்ய திட்டங்கள், அதாவது திருவொற்றியூரை பொறுத்த வரைக்குமே அஜாக்ஸ் பேருந்து நிலையம், வடிவுடைமையம்மன் கோயில் சன்னதி, சுனாமி குடியிருப்பு, திருவொற்றியூர் தேரடி மார்க்கெட், காரடிப்பேட்டை மார்க்கெட் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மணலியை பொறுத்த வரைக்கும் மணலி காரடிப்பேட்டை மார்க்கெட், மணலி புதூர் எனவும், மணலி மாதவரத்தை பொறுத்தவரைக்கும் எம் ஆர் சாலை, தட்டான்குளம் எனவும், மேலும் தண்டையப்பேட்டையை பொறுத்தவரைக்கும் மெட்ரோ அகஸ்தியர் திரையரங்கம் அருகில், மேலும் அம்பேத்கர் கல்லூரி, எருக்கஞ்சேரி பிரதான சாலை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தண்டையப்பேட்டை கிட்டத்தட்ட ஒரு ஆறு இடங்களிலும், ராயபுரத்தை பொறுத்த வரைக்கும் மின்ட் பேருந்து நிலையம், எழும்பூர் பேருந்து நிலையம், சென்ட்ரல் ரயில் நிலையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராயபுரத்தை மண்டலத்தை ஒட்டி ஆறு இடங்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவிகா நகர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்குமே சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், கொளத்தூர் மேயர் அலுவலகம், திருவிகா நகர், பேப்பர் மில்ஸ், பின்னி மில்ஸ், மேலும் ஹரிதாஸ்புரம் பூங்கா உள்ளிட்ட இடங்களிலும், மேலும் அம்பத்தூர் பகுதியில பழைய எம் எம்டிஎம் சாலை, மக்கள் ஏரி பூங்கா, தாமரைக்குளம் பூங்கா, திருமங்கலம் பிரதான சாலை உள்ளிட்ட இடங்களிலும், அண்ணாநகரை பொறுத்தவரைக்கும் புல்லா அவென்யூ, திருவிகா நகர் பூங்கா, அண்ணாநகர் டவர் பூங்கா, we are mall, Jawaharlal Nehru சாலை, அண்ணாநகர் மேற்கு, கைவால் மற்றும் இவிஆர் சாலை, அமைந்தகரை உள்ளிட்ட இடங்களிலும், தேனாம்பேட்டையை பொறுத்தவரைக்கும் மெரினா கடற்கரை, மெரினா கடற்கரை இரண்டு, மெரினா கடற்கரை மூன்று எனவும், வள்ளுவர் கோட்டம், அண்ணா சதுக்கம் உள்ளிட்ட இடங்களிலும், கோடம்பாக்கத்தை பொறுத்தவரைக்கும் ஜீவா பூங்கா, ஜெயநகர் பூங்கா உள்ளிட்ட இடங்களிலும், வளசரவாக்கத்தை பொறுத்தவரைக்கும் பூந்தமல்லி நெடுஞ்சாலை, ஆற்காடு சாலை, உற்பேசஸ் லாரி நிலையம் உள்ளிட்ட இடங்களிலும், ஆலந்தூரை பொறுத்தவரைக்கும் முகலிவாக்கம், நங்கநல்லூர், கத்திப்பாரா பூங்கா, சுந்தரதின பூங்கா உள்ளிட்ட இடங்களிலும், அடையாறை பொறுத்தவரைக்கும் பெசன்ட் நகர் கடற்கரை ஒன்று, பெசன்ட் நகர் கடற்கரை இரண்டு, கிராட்மால் அருகில் சென்னை சில்க்ஸ் உள்ளிட்ட இடங்களிலும், மேலும் சோழிங்கநல்லூரை பொறுத்தவரைக்கும் நீலாங்கரை கடற்கரை, பி எஸ் ஆர் மால், மேலும் அக்கறை கடற்கரை உள்ளிட்ட இடங்களில் நூறு இடங்களில் சென்னை மாநகரம் முழுவதுமே தமிழ்நாடு பட்ஜெட்டை மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் திரை திரையிடுவதற்கு நேரடி ஒளிபரப்பு திரையிடுவதற்கான தமிழக அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு நிதிநிலை பட்ஜெட்டில் பல்வேறு கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் மக்களுக்கு ஏற்றாற்போல் இருக்கும் என எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த அந்த எதிர்பார்ப்புகளில் தான் இந்த திட்டம் தமிழ்நாடு அரசு என்பது சென்னை மாநகராட்சி, பெருநகர மாநகராட்சி இந்த செய்தி குறிப்பில் வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.